அனந்த கருட விஸ்வ எழுதும்பொழுது அப்படி தான் எழுதுவா. அனந்த கருட விஸ்வக்சேனாதிகள், அனந்த கருட விஸ்வக்சேனாதிகள். அனந்தன்னா ஆதிசேஷன், ஆதிசேஷனும் எப்பொழுதும் பெருமாள்கிட்ட இருக்கிறவர். அதனால் அனந்த கருடன் விஸ்வக்சேனன், கருடன் கருடன் இவரும் அங்கேயே இருக்கக்கூடியவர். அதனால் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடியவராம். வேதத்திலேருந்து கடைஞ்சதான எசன்ஸு, ஆச்சரியமான அந்த பிரம்ம வித்தை, அதை தெரிஞ்சின்றவர். அது ஒரு அமிர்த கலசத்தை வச்சுட்டு இருப்பார். அமிர்த கலச கருடன் ரொம்ப விசேஷம். நம்ம ஸ்ரீரங்கத்திலே போனேன்னா வாகன மண்டபத்துக்கு பக்கத்தில் அமிர்த கலச கருடன் இருக்கார், சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு முன்னாடி. ஆச்சரியமாக நாகர்கள்லாம் சுற்றின்னு இருப்பார், கையில் அமிர்த கலசம் வச்சுட்டு இருப்பார். அப்படி இருக்கக்கூடிய கருடன். அந்த கருடன் என்ன பண்ணுறார்? அவர் அமிர்தமே பழைக்க வைக்கக்கூடியது தானே அமிர்த கலசம். அந்த வந்த உடனேயே அந்த இறகு இப்படி அடிக்கிறதாம். அதான் நம்மாழ்வார் அனுபவிக்கிறார். கண்களால் காண வருங்கொள் என்றாசையால், கண்களால் காண வருங்கொள் என்றாசையால், மண் கொண்ட வாமனன் ஏற மகிழ்ந்து செல், பண் கொண்ட புள்ளின் சிறகொளி பாவித்து தென்கொள்ள ஓர்க்கும் கிடந்து என் செவிகளே, கண்களால் காண வருங்கொள் என்றாசையால். நம்மாழ்வார் நினைக்கிறாரா, கருடாரூடனா வந்து பெருமாள் சேவை கொடுக்க மாட்டானா? கண்களால் காண வருங்கொள் என்ற ஆசையால் மண் கொண்ட வாமனன் ஏற மகிழ்ந்து செல். வாமன பெருமாள் வருவாரே, அந்த கருடாரூடனான எம்பெருமானை சேவிக்கணும்னு ஆசைப்பட்டாராம். மண் கொண்ட வாமனன் ஏற மகிழ்ந்து செல். அந்த சிறகு ரெண்டும் அடிக்கிறதுன்னு சொன்னேன் இல்லையா, அவ்வளவு காத்தி வீசுறதுன்னு. அதில் வந்து பிரம்மரந்திரம்னு அந்த வேத மந்திரத்தை, சாம வேதத்தை உச்சரிச்சுன்ற மாதிரி தெரியறதான் அந்த இறகு அடிக்கிறதுனாலேயே. அதனால் பண் கொண்ட புள்ளின்னு எழுதுறார். பண்ணுன்னா பாட்டுன்னு அர்த்தம். பெருமாளுக்கு ஏன் பாட்டு பிடிக்கும்னா அவன் சாமவேத கீதன். அதனால தான் சாமவேத கீதனாய சக்கரபாணி அல்லையேங்கிறார் திருமழிசை பிரான். அதனால் சாமவேதம் அவரே பெருமாளே கீதையில் சொல்லும் பொழுது வேதானாம் சாமவேதோஸ்மிங்கிறார். வேதத்தில் நீங்கள் எங்கே இருக்கேன்னா வேதத்தில் நான் சாமவேதமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். வைகுண்டத்தில் என்ன கேட்கும்னா சாமகானம் தான் கேட்கும். சாமகானத்தையே பெருமாள் கேட்டுட்டு இருப்பாராம். அதனால் அவருக்கு அதை இங்கே சாமகானங்கிறத நம்மாழ்வார் பாசுரத்தில் எழுதும் பொழுது பண் கொண்ட புள்ளின் சிறகொலி பாவித்து, அந்த பண் கொண்டனா பண்ணுனா பாட்டு, சாமவேத கீதமா. அந்த கீதத்தை சொல்கிற மாதிரி அந்த ரெக்கை அடித்து அது பறக்கும் பொழுது சாமவேத கீதம் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி பெருமாளுக்கு அந்த ரெக்கையினுடையதான சப்தம் கேட்கறதான். அதனால் பண் கொண்ட புள்ளின் சிறகொளி பாவித்து தென்கொள்ள ஓர்க்கும் கிடந்து என் செவிகளே.
அந்த கானத்தை நாம் எப்போ கேட்க போகிறோம் அப்படின்னு நம்மாழ்வார் ஆசைப்படுறாருன்னு பாசுரம் பாடியிருக்கார். அதனால் இந்த அப்படி வரக்கூடிய அந்த கருடன் சுவாமி தேசிகன் சாதிக்கிறார். விசித்திர சித்தித சோயம் வெங்கடேச விபஸ்சிதா கருடத்வஜ தோஷாய கருடத்வஜ தோஷாய கீதோ கருட தண்டகா. விசித்திர சித்திதஸ்தோயம் விசித்திர சித்திதஸ்தோயம் வெங்கடேச விபஸ்சிதா கருடத்வஜ தோஷாய கீதோ கருட தண்டகா. என்னன்னா வெங்கடேசங்கிறதான கவி இல்லையா நம்முடைய சுவாமி தேசிகன். வித்தகன் வேதியியல் வேதாந்த தேசிகன் வித்தகன் வேதியியல் வேதாந்த தேசிகன் மெய்த்தவன் உத்தமன் வேங்கடநாதன் வியன் கலைகள் வித்தகன் வேதியியல் வேதாந்த தேசிகன் வேதாந்த தேசிகன் வேதாந்த தேசிகன் கூடிய கவி. அந்த வேங்கட கவியால் இயற்றப்பட்டது என்னன்னா இந்த கருட தண்டகம்ங்கிறது. அதனால் இஷ்டமான பலன்களை அள்ளித்தரக்கூடிய கருட தண்டகமா. அதனால் இந்த கருள புட்கொடியான கொடியில் இருக்கக்கூடிய அந்த கருட கொடி இருக்கே, பெருமாளுக்கு கருட கொடி தானே அடையாளம். என்ன அடையாளம்? பெருமாள் உள்ளே இருக்காருன்னா வெளியில உள்ள விஷ்ணு பெருமாள் இருக்காருன்னா வெளியில கருடன் இருக்கும் கொடியில. அந்த துவயஸ்தம்பத்தில் இருக்கக்கூடிய